ஹாய் வீவர்ஸ், சின்ன மருமகள் சீரியலை யாரெல்லாம் தமிழ்ச்செல்வியை பிடிக்கும்னு நினைக்கிறாங்களோ அவங்களாம் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தமிழ்ச்செல்விக்கே தெரியாமல் வந்து தமிழ்ச்செல்வி வந்து கர்ப்பமாக இருக்காங்க. இதெல்லாம் வந்து மாமா கிட்ட சொல்லாமல் வந்து ஒரு வழியாக வந்து வளகாப்பு நடக்கும்போது வந்து மாமாவை ஏமாற்றக்கூடாது, மாமா வந்து ரொம்பவே ஆசைப்படுறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசு கஷ்டப்பட்டு வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. ஆனால் தமிழ்ச்செல்வியோட அம்மா வேண்டாம் தமிழ், பார்த்துக்கலாம் தமிழ்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா, இதுக்கப்புறமும் நான் ஏமாற்ற விரும்பலை, என்னோடய வாழ்க்கை எப்படி போனாலும் பரவாயில்லம்மா, நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் வந்து சொல்லிடுறாங்க. சேது ஒரு பக்கம் வந்து ஏன் தமிழ் என்னை இப்படி ஏமாத்தினா, நான் உன்கிட்ட கடைசி வரையும் வந்து எங்கள் அம்மா அப்பா இறக்க போகிறாங்கன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன், அப்பா கூட நீ வந்து இந்த உண்மையை என்கிட்ட சொல்லையே, உன்னை நான் வந்து எப்படி வந்து பார்த்துக்கிட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை மாமா என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க. ஒரு பக்கம் வந்து எல்லா உண்மையும் வந்து மாமா கிட்ட சொல்லிடுறாங்க. அப்போ வந்து பார்க்கும்போது ராஜாங்கத்திட்ட சொல்லும் போது ராஜாங்கம் வந்து என்ன சொல்கிறதுனே தெரியாமல் வந்து நிற்கிறாங்க. அப்படியே வந்து தமிழ்ச்செல்வி மயங்கி விழுந்துடுறாங்க. அப்புறம் வந்து பாட்டி என்ன சொல்றாங்க, இவன் மயங்கி விழுந்துட்டா போய் ஹாஸ்பிட்டல் டாக்டரை கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லும்போது டாக்டரை கூட்டிகிட்டு வந்து பார்க்கும்போது தமிழ்ச்செல்வி கர்ப்பமாக இருக்காங்க. தமிழ்ச்செல்வி கர்ப்பமாக இருக்கும்போது டாக்டர் சொல்கிறாங்க, இப்போ தான் டாக்டர் அவள் கர்ப்பமாக இல்லைன்னு சொல்லி சொன்னான்னு சொல்லும்போது ஏன் அப்படி சொன்னாங்கன்னு தெரியல, ஆனால் வந்து இவங்க கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா பேரும் சந்தோஷப்படுவாங்க. சேதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நின்றுட்டு இருப்பார். தமிழ்ச்செல்வி எந்திரிச்சதுக்கப்புறம் ஏன் தமிழ் நீ கர்ப்பமாக இருக்க, ஆனால் இல்லைன்னு சொல்லி சொன்ன உனக்கு என்ன தமிழ் ஆச்சுன்னு கேட்க போகிறாங்க. இன்னும் தமிழ்ச்செல்வி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் புரியாமல் நிற்க போகிறாங்க.